Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம அடல்ட்டோட பாடியில கால்குலேட் பண்ணோம்னா போன்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட முந்நூறு போன்ஸ் இருக்கும். ஆனா அதுவே பார்ன் பேபி இருக்கு இல்லையா, அதுக்கு இருநூத்தி ஆறு போன் தான் இருக்கும். இருநூத்தாறு மூணு என்ன தனியா வளருதா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. போன்ஸ் ஜாயின்ஸ் எல்லாமே ஃபியூஸ் ஆகி இருநூத்தி ஆறு போனா இருந்த பேபிஸுக்கு திடீர்னு பார்த்தோம்னா முந்நூறு ஆயிடும். இதுக்கு ரீசன் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் வித்தியாசம் போன்ஸ்லேயே இவ்வளவு இருக்கு. நிறைய பேர் நெகட்டிவா திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. என்னதான் நீங்க அவங்களுக்கு பாசிட்டிவா சொன்னாலும் சரி, நெகட்டிவான திங்க் மட்டும் தான் இருக்கும். உங்களால பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சொன்னா கூட என்னால முடியாது, நான் ஒரு வெத்து வேட்டு உதவாக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டே இருப்பாங்கல்ல. இதை விட ரொம்ப மோசமா சொல்லுவாங்க. பட் ஆனா இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்களுடைய ஜீன்லேயே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏடிஆர்ஏ டூ பி அப்படின்ற ஜீன் இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, அவங்க நெகட்டிவா மட்டும்தான் யோசிப்பாங்க அப்படின்ற மாதிரி ரிசர்ச் சொல்றதா சொல்றாங்க. நிறைய பேர் ரிசர்ச் பண்ணியிருப்பாங்க போல, இதெல்லாம் அந்த மேட்டர் தெரிஞ்சிருக்கு. பட் எனிவேஸுங்க, நெகட்டிவ் திங்கிங் அப்படின்றது இருக்கவே கூடாது. எப்பவுமே பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. வயசானவங்க யாரும், ஹார்ட் பேஷண்ட் யாருமே இந்த பேய் படங்கள் எல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அண்ட் அது எல்லாருக்குமே பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வாரம் ஃபுல்லா தொடர்ச்சியா நீங்க பேய் படம் பார்த்துட்டே வாங்களேன், உங்க ஹெல்த்ல ஒரு மாற்றம் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன ஆகும் அப்படின்னா, பேய் படம் பார்க்கும்போது நம்ம பயப்படுறோமா, நம்ம பயந்த உடனே நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ன ஆகுது, நம்ம பிளட் எல்லாத்தையுமே திடீர்னு பார்த்தோம்னா அது ரொம்ப திக்காக்கிடுது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு அடிப்படுதுன்னு வச்சுக்கோங்க, உடனே என்ன ஆகும், அந்த அடியில நிறைய பிளட் லாஸ் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக பிளட்டை திக்கன் பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா பயம் அப்படின்ற ஒரு விஷயம் மனசுல உருவாகிறதுனால. அதுவே நீங்க பேய் படம் பார்த்துட்டு இருக்கும்போது பயந்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பிளட் எல்லாமே திக்காக ஆரம்பிச்சிடும். இதனால ஹார்ட் வெசல்ல போகக்கூடிய பிளட் எல்லாமே ரொம்ப ஸ்லோ டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் நீங்க பேய் படம் பார்த்து பயந்தீங்கன்னா டப்பு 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 டப்புன்னு உங்க ஹார்ட்லாம் அடிக்குது. ஸோ நிறைய பேய் படம் பார்க்குறீங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. கேரளால கொடினி அப்படின்ற ஒரு வில்லேஜ் இருக்கு. இங்க மொத்தமாவே ரெண்டாயிரம் ஃபேமிலி தான் இருக்கு. ஆனா இங்க தான் ட்வின்ஸ் ரொம்ப அதிகம். இது ட்வின்ஸ் வில்லேஜ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரம் ஃபேமிலி கிட்டத்தட்ட நானூறு பேருக்கு மேல ட்வின்ஸ். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது செம ஷாக்கிங்காக தான் இருக்கு. நானூறு ட்வின்ஸ் மேல இருக்காங்க அப்படின்னா எப்படிப்பா சாத்தியம்? இப்போ வரைக்கும் நிறைய ரிசர்ச் எல்லாம் நடத்துனாங்க, எதனால அவங்க ட்வின்ஸா இருக்காங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு மேட்டர் என்ன தெரிஞ்சது அப்படின்னா, அங்கே பக்கத்துல இண்டஸ்ட்ரி நிறையா இருக்கு, அதுல இருந்து வரக்கூடிய வேஸ்டேஜ், கெமிக்கல்ஸ் அண்ட் அந்த தண்ணியை தான் மக்கள் தான் குடிக்கிறாங்க, அதனால இருக்கலாமோ அப்படின்னு தான் ஒரு டவுட்டு. பட் அஃபிஷியலாக எதுவுமே கன்ஃபார்ம் ஆகவே இல்லை. இப்போ வரைக்கும் ரிசர்ச் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. அங்கே எத்தனை குழந்தை பிறந்தாலும் சரி, அதிகமாக ட்வின்ஸ் பிறக்கிறது தான் வாய்ப்பு இருக்கு அந்த கொடினி கிராமத்தில். ஒரு சிங்கம் கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்குங்க அப்படின்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, உங்களால இமேஜினேஷன் பண்ணி பார்க்க முடியுதா? அதே அஃபன்டிஷியா அப்படின்ற ஒரு மெடிக்கல் கண்டிஷன் இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த விஷயத்தையும் இமேஜினே பண்ண முடியாதான். அவங்களுக்கு இமேஜினேஷன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியே இருக்காதான். இப்படி ஒரு நோய் புதுசாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். பட் என்ன பண்றது, இது ஒரு டைப் ஆஃப் மெடிக்கல் கண்டிஷன் தான். இதை கியூர் பண்ணலாமா முடியாதா அப்படின்றத பத்தி எனக்கு தெரியாதுங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.